திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையை நூத்தி முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருஆவூர்ப்பசுபதீச்சரம். திருமுறை ஒன்று எட்டாவது திருப்பதிகம். கும்பகோணத்திலிருந்து வலங்கைமான் வழியாக கோவந்தகுடி வழியாக சென்றால் இந்த ஆவூர்ப்பசுபதீச்சரம் பார்க்கலாம். ஆவூருங்கிறது ஊர் பேரு, பசுபதீச்சரம் அப்படிங்கிறது கோவிலினுடைய தலம், தலத்தின் பெயரு. இப்போ எப்படி திருமயிலை அப்படிங்கிறது ஊர் பேரு, கபாலீச்சரம்ங்கிறது கோவில் பெயர். அது போல திருங்கிறது பாடல் பெற்ற கோவில்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அடைமொழி. சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருத்தலம். அற்புதமான பதி. கோச்சங்க நாயனார் திருத்தொண்டு செய்த சிவபதி. திருச்சிற்றம்பலம். புண்ணியர் பெருமான் புண்ணியன், பூதியர் பூதினா செல்வம், விபூதி அப்படின்னு சொல்ற பாருங்க, செல்லாத செல்வம் உடையார். பூதநாதர் சிவகணங்களுக்கெல்லாம் சிவபூதங்களுக்கும் கணங்களுக்கும் தலைவர். புடைபடுவார் தம் மனத்தார், அதாவது நெருங்கி அப்பா மேல அன்பு இருக்கவங்க மனத்தை விட்டு ஒரு நாளும் நீங்க மாட்டார். திங்கள் கண்ணியார் நல்ல நிலவை சூடியிருப்பார் என்று என்றும் காதலாளர் கைதொழுது ஏத்த, அப்படிப்பட்ட அன்புடைய அடியவர்கள் கை கும்பிட்டு வழிபாடு செய்தக்கூடிய இருக்கக்கூடிய இருந்த ஊராம். அப்படிப்பட்ட தலம் இது. விண்ணுயர் மாளிகை மாட வீதி, வீடுகளெல்லாம் விண்ணு அளவுக்கு உயர்ந்த வீடுகளுடைய வீதிகளும், விரை கமல் சோலை சுலாவி எங்கும் பண்ணியல் பாடல் அறாத பாவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. என்னாக்கே நம்முடைய ஆவூர் பசுபதீஸ்வர பெருமான் மேலேயே பாடுங்க அப்படி சம்பந்த பெருமான் சொல்றார். அது எப்படிப்பட்ட இடம்னா நல்ல மனம் கமழ்ந்த சோலைகள் சூழ்ந்த சுலா எங்கு நிறைந்த பன்னியல் பாடல் அறாத. எப்ப பாரு அடியார்கள் எல்லாம் பன்முறையோடு பாடக்கூடிய, ஒரு நிமிஷம் கூட பாட்டு இல்லாம இல்லை, அப்படியே இருக்கக்கூடிய அடியார்கள் இருக்கக்கூடிய ஆவூர் பசுபதீஸ்வரத்தை நீங்களும் பாடுங்க ஏ நாவே அப்படின்னு சொன்னது என்னன்னா தன்னிலைப்படுத்தி சொல்றது. ஞானிகள் எல்லாம் இந்த மாதிரி தன்னை சொல்ற மாதிரி சொல்லி நமக்கு சொல்றார், நீங்கெல்லாம் பாடணுன்றது. முத்தியர், அதாவது முக்தி பேர் கொடுக்கக்கூடிய வல்லவர். மூப்பிலர், அவருக்கு வயசாயிடுச்சுன்றதே கிடையாது சிவபெருமான். ஆப்பின் உள்ளார். இப்ப ஆப்பு அப்படின்னா ஒரு கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே, ஒரு கன்று கட்டின அந்த தறின்னு சொல்லுவாங்க, கொம்பு. அந்த கொம்பு அந்த ஆப்புல அவன் வந்து அவங்க வீட்டுக்காரர் வைணவர் அவர், இந்த அம்மா சிவ பூஜை பண்றது எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. இந்த அம்மா என்ன பண்றது, கன்று கட்டி இருக்கக்கூடிய சின்ன அந்த ஆப்பையே மண்ணில் சொருவின அந்த கொம்பையே சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு அந்த அவர் அவர் வீட்டுக்காரர் வந்து கோடாயை வச்சு தாக்க அது வந்து ரத்தம் வெளிப்பட அங்கே சுயம்பு மூர்த்தி ஆயிட்டார் அவர். இந்த அம்மா பூஜை பண்ணதில்.
அதே மாதிரி திருவாப்புடையார் கோயில்னு மதுரை பக்கத்துல இருக்கு. அங்கேயும் அந்த மாதிரி தான் மன்னன் வந்து வழிபாடு பண்ணிட்டு தான் சாப்பிடுவார். நியதம் நியமம். மந்திரி பார்த்தாரு, ஒரு ஆப்பு என்ன பண்ணாரு, அதை சொருவி அந்த ஆப்புக்கு வந்து தான் சிவலிங்கம் சுயம்புன்னு சொல்லி நல்லா அலங்காரம்லாம் பண்ணி வச்சாரு. இவரும் பூஜை பண்ணி மறுநாள் பார்த்தா அது சுயம்பாவே மாறி போச்சு. அதனால்தான் திருவாப்புடையார் கோயில்னு இருக்கு மதுரை பக்கத்துல. அது பாடல் பெற்ற தலம். முக்கணர் மூன்று கண்ணுடையவர். தக்கன் தன் வேள்வி சாடும் அத்தியர், அப்படியே வேள்வியை அழிக்கக்கூடிய தக்கன் வேள்வி அழித்த பெருமான் என்று என்று அடியார் ஏத்தும், இப்படியெல்லாம் சொல்லி வருவாங்க. அப்படிப்பட்ட அடியவர்கள் எல்லாம் கூடி ஐயன் அணங்கோடு இருந்த ஊராம், சுவாமியை தன் உமையோடு இருந்த ஊரு. கொத்தியலும் பொழில் மாடு வண்டு, மாடுன்னா அருகில அந்த பொழிலில் சூழ்ந்து அந்த இடத்துல அருகில எங்கும் வண்டினங்கள் துதைந்தெங்கும் தூமது பாய, அப்படியே தேன் அந்த சோலையிலிருந்து வழிஞ்சு ஓடுதான். அப்படிப்பட்ட பூங்கொத்து, கொ தொத்திலும்னா பூங்கொத்து நிறைந்த சோலை, அப்படிப்பட்ட அருகில் இருக்கக்கூடிய ஒரு சோலை சூழ்ந்த கோவில் தான் இது. பத்திமை பாடல் அறாத ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. நல்ல பாடல், பக்தி பாடல்கள்லாம் பாடக்கூடிய, அதுவும் ஆராதனா ஒரு நிமிஷம் கூட பாடல் நிக்காம எல்லா அடியாரும் வந்தாங்கன்னா சுவாமி கிட்ட ஒரு பதிகம் படிக்காம போக மாட்டாங்க. சல்யூட் அடிச்சுட்டு தான் போற ஆளே கிடையாது, எல்லாரும் பதிகம் படிச்சுட்டு தான் போவாங்க. அப்படி ஒரு நம்பர் ஒன் ரேங்கான இந்த கோவில். மூணாவது பாடல். பொங்கி வரு புனல் சென்னி வைத்தார். சென்னினா திருச்சடையில நம்ம தலைமையில வைத்தாரு. எதை? கங்கைய. பொங்கி வரக்கூடிய கங்கையை அப்படி சடை வைத்தார். போம் ஒளி வந்து இழிவு ஏற்றமானார். அதான் சிவஞானம் பெற்றவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஏற்றமானார்னா நன்மை செய்து ஏற்றி வாழ்வார். பெருமான் மீத ஒரு மாறாத பக்தி செய்து மேம்பட்ட நிலைக்கு சென்றார்கள். இங்கு உயர் ஞானத்தார் வானோர் ஏத்தும் இறையவர் என்று இருந்த ஊராம். நல்ல பெரிய ஞானிகள் எல்லாம் வந்து நல்லா வந்து வழிபடக்கூடியவங்க, தேவர்கள் எல்லாம் வந்து இங்க வந்து வந்து வழிபட்டு போறாங்க. அப்படிப்பட்ட கோவில். இங்க இருக்கக்கூடிய சிவஞானிகள் எல்லாரும் வந்து இறைவனை ஏற்றக்கூடிய அப்படிப்பட்ட கோவில் இது. தெங்குயர் சோலை, தெங்குனா தென்னை மரம், உயர்ந்த சோலைகள் சூழ்ந்த சேர் ஆலை, நல்ல கரும்பு கரும்பு விளையக்கூடியதுனால கரும்பாலையெல்லாம் இருக்கு. சாலி நல்ல நெல் விளையக்கூடிய, திளைக்கும் விளை வயல் சேரும் பொய்கை, நல்ல அங்கெல்லாம் நல்ல நீர்நிலைகள் எல்லாம் சேர்ந்த வயல்வெளிகளும். பங்கைய மங்கை விரும்பும் ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடு நாவே. இந்த பங்கைய மங்கைனா தாமரை செல்வி. அந்த இந்த சுவாமியுடைய அம்பாள் கோவிலுடைய அம்பாள் பேரு பங்கைய பங்கைய மங்கை தாமரை செல்வி, அப்படி பேர் வச்சா நல்லா இருக்கும். விரும்பும் ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடு நாவே.
தேவி ஓர் கூறினர், உமையை ஒரு கூறாக வைத்தார். ஏறது ஏறும் செலவினர், நல்ல இடவம் ஏறி காளைய பெருமையில வரக்கூடியவர். நல் உறவு என்னை நீக்கும் ஆவியர், அதுனா வறுமையே வராதபடி காக்கக்கூடிய பெருமான். அந்தனர் அல்லல் தீர்க்கும் அப்பனார், நல்ல மனதிலே நல்ல குளிர்ந்த எண்ணங்கள் கொண்ட அந்தணர்கள், அவங்களுடைய நோய் அவங்களுடைய ஒரு அல்லல் கூட வராமல் இருப்பாரா, அல்லலையும் தீர்த்து வைக்கக்கூடிய அப்பன் சிவபெருமான். அங்கு அமர்ந்த ஊராம் பூவியலும் பொழில் வாசம் வீச, பூ நிறைந்த சோலைகள் எல்லாம் வாசங்கள் வீசும்படியாக, புரி குழலார் சுவடு ஒற்றி முற்ற, நல்ல அழகா கர்லிங் ஹேர் உடைய அந்த மங்கையர்கள் எல்லாம் வந்து அந்த சுவடு ஒற்றி முற்றன்னா காலாலேயே அந்த சுவடு அப்படி தாளம் போடுவாங்க அப்படி. ஏன்னா எப்ப பாரு பாடிக்கிட்டே இருக்காங்க இல்லையா அப்படி. பாவியல் பாடல் அறாத அந்த இசையோடு கூடி பாடல் நிக்காம பாடக்கூடிய ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. இந்து அணையும் சடையார், இந்துனா நிலா, நிலா வைத்திருக்கக்கூடிய சடையுடைய பெருமான். விடையார் காளைய பெருமான் வருவார். இப்பிறப்பு என்னை அறுக்க வல்லார், மாயப்பிறப்பருக்கும் மன்னன் அவர்தான். வந்தணைந்து இன்னிசை பாடுவார். சுவாமி வந்து அப்படியே நெருங்கி வந்து இசை மயமா இருப்பார். அப்படி இன்னிசை பாடுவார் பால், எம்பெருமான் மேல யாரெல்லாம் இன்னிசையாக பாடுகிறார்களோ வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அப்படிப்பட்ட பெருமான் நம்மப்பா. அங்கேயே மன்னினார்னா அவங்க உள்ளத்தில் நிறைந்து நிற்கிறார். அப்படிப்பட்ட மன்னி இருந்த ஊராம் அந்த அப்படி அடியார்களெல்லாம் எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய ஊர் இது. கொந்தனையும் குணலார், நல்ல பூங்கொத்து நிறைந்த மங்கையரு விழவில் அந்த விழாக்களிலே கூட்டம் இடை இடை சேரும் வீதி, நல்லா அவங்க மகளிரெல்லாம் வந்து அந்த விழாக்களிலே நல்ல பூவும் அப்படி வந்து சேரக்கூடிய வீதிகளிலே. பந்தனையும் விரலார்த்தம் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே, நல்ல விரல்கள் எல்லாம் பந்து போன்ற மெல்மையாக இருக்கக்கூடிய மங்கையர்களெல்லாம் கூடி இறைவனை போற்று போற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இது. குற்றம் அறுத்தார், குற்றமே சாமி பார்க்க மாட்டார், இருந்தால் நீக்கிடுவார். குணத்தின் உள்ளார், எங்க சிறந்த குணம் இருக்கோ அங்க சிவம் வெளிப்படும். கும்பிடுவார் தமக்கு அன்பு செய்வார், யாரெல்லாம் கையெடுத்து கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க. கையெடுத்து கும்பிடுறவங்களுக்கு அன்பு செய்வார், மற்றவங்களுக்கு இவங்களுக்கு வந்து முன்னின்று வழிகாட்டுவார், அருள் செய்வார். அவர்களுக்கு தோன்றா துணையாயிருந்து அருள் செய்வார். இவ்வளவுதான் விஷயம். ஒற்றை விடையினார் நெற்றி கண்ணார், நல்ல ஒரு விடை வச்சிருக்காரு காளையப்பர், நெற்றி கண்ணுடையவர். உரை பதியாம் தங்கி இருக்கக்கூடிய இந்த பதி செறிகொள் மாடம், நல்ல வீடுகள்லாம் அழகான மாட வீடுகள் எல்லாம் சுற்றிய வாசலின், எல்லாம் சுற்றிய அங்க பார்த்தாலும் அந்த வாசல்ல மாதர் விழா சொற்கவி பாட, அந்த வீடுகள் எப்படி இருக்கும்னா அங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தரும் கவி பாடுவாங்களாம். அப்படி பாடிட்டு பொண்ணு நிதானம் நல்க அங்கெல்லாம் பரிசு கொடுப்பாங்க. அந்த பொண்ணெல்லாம் வாங்கிட்டு பற்றிய கையினர், அந்த பொன் நிறைந்த கையோட வாழக்கூடிய வீடுகள் ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழக்கூடிய இந்த ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. ஏழாவது பாட்டு. நீரு உடையார் திருநீர் பூசி நெடுமால் வணங்கும் நிமிர் சடையாய். திருமால் வந்து வணங்கக்கூடிய நிமிர் சடை, எப்போதும் அருளக்கூடிய திருச்சடை. நினைவார் தம் உள்ளம் கூறு உடையார். அதாவது அந்த தனக்கும் தன்னை ஒப்ப சுவாமி வந்து வைக்கிறார். ஒரு ஊரே கொடுக்கிறார் நினைப்பவருக்கு. அந்த உள்ளத்துல யாரெல்லாம் சுவாமி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு. உடை கோவணத்தர், அவர் உடை வச்சது கோவணம். குவளையம் ஏத்த இருந்த ஊராம். எல்லாம் இந்த மக்கள் எல்லாம் உலகத்துல அத்தனை பேரும் ஏத்து இருக்கக்கூடிய இந்த ஊரு. தாருடை வாழையில், நல்ல தாருன்னா அந்த வாழையில் வாழையில தொங்கக்கூடிய அந்த கொலை அப்படின்னு சொல்லுவாங்க, வா தாறு. அந்த வாழையில் குலை மந்தி, கூலை மந்தின்னா அந்த குட்டையான அந்த பெண் குரங்குகள் என்ன பண்ணணும், தகுகனி உண்டு, நல்லா அதுலேயே செலக்ட் பண்ணி நல்ல பழங்களா சாப்பிடுமா. நின்றிட்டு இனத்தை பாரிட பாய்ந்து, எந்த குரங்கு கூட்டமாவது வந்து கிட்ட வந்துச்சுன்னா அப்படியே அதுக்கு பயப்படுற மாதிரி அப்படி பாயுமா. அப்படி பாய்ந்து இருக்கக்கூடிய பயிலும் ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. இதான் ஒரு ரகசியம் ஞானசம்பந்தர் சொல்லிட்டு. அந்த மனிதனுடைய குணங்களுக்கும் குரங்கு குணமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து வருது. ஏன்னா பாருங்க, தான் சாப்பிடுறத ஏதாவது வாங்கினா உடனே அது புஷ்ஷுன்னு போகுது. ஆனால் மற்ற இனங்கள் அப்படி இருக்கான்னு தெரியல, மற்றதெல்லாம் விட்டு கொடுத்து சாப்பிடுதுங்க. எட்டாவது பாட்டு. வெண் தலை மாலை விரவி பூண்ட மெய் உடையார். பா, அந்த வெள்ளை மண்டை ஓடு எடுத்துக்கிட்டு உடைய போறார். அது விரவி பூண்ட மெய் உடையார், அந்த தலைக்கு தலைமாலை அணிஞ்சிருக்கார், அந்த மண்டையோட தலைமாலையாக அணிஞ்சிருக்கார். விரலார் அரக்கன், நல்ல வலிமையுடைய அரக்கன் ராவணனை வண்டமர் பூமூடி செற்று உகந்த, அந்த பூமுடின்றது அவனுடைய நல்லா எப்போதும் மலர் வச்சிருப்பார், வண்டு சூழ் அந்த மலரை. அப்படிப்பட்ட அந்த முடியை அவனுடைய ராவணன் திரு அந்த தலையை செற்று வந்த மைந்தரிடம், அந்த இளைஞன் அப்படிப்பட்ட சிவபெருமான் செற்றுன்னா அப்படியே அமுக்கி அவர் நல்வழிப்படுத்தினவர். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் வளம் ஓங்கி எங்கும் கண்டு அவர் சிந்தை கருத்தின் மிக்கார். அவங்க கருத்துக்கு சுவாமி சிந்தை செய்வாருக்கு சிந்தை உள்ளே இருக்கிறார். அவங்க கருத்திலே மிக்கமா அப்படியே எழுந்தருளி அவங்களுக்கு ஆனந்தப்படுத்துவார். கதியருள் என்று கையார கூப்பி பண்டலர் கொண்டு பயிலும் ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. பெருமானே நீதாம்பா கதி, எனக்கு அருள் செய்யப்பான்னு கையார தலைமேல கூப்பி அப்படியே பண்டலர் நல்ல மலர்களை எல்லாம் கொண்டு போய் அப்பாவுடைய திருவிழை வச்சு பாடக்கூடிய அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அடியவர்கள் வாழக்கூடிய ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. எனக்கே நீ பெருமான பாடு. ஒன்பதாவது பாடல்.
மாலும் அயனும் வணங்கி நேட அப்படி தேடுறாங்களாம். மாலும் திருமாலும் பிரம்மனும். மற்றவர்க்கு எரியாகி நீண்ட சீலம் அறிவது ஆகி நின்ற செம்மையினாரார். பெருமான் அப்படியே எரி உருவா எங்கும் நிறைஞ்சு இருக்கார். அப்படியே அவங்களுடைய பெருமைகளை சொல்லி சொல்லி அப்படியே செம்மையான நிலையில் இருக்கவங்க. அவர் சேரும் ஊராம், அப்படிப்பட்ட அடியவர்கள் சேரக்கூடிய அந்த ஊரிலே கோல விழாவின் அரங்கதி ஏறி கொடி இடை மாதர்கள் மைந்தரோடும் பாலெனவே மொழிந்து ஏத்தும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. பாருங்க, இந்த இரண்டு பேரும் ஆண்பாளரும் பெண்பாளரும் கணவன் மனைவியாக இருக்கிறவர்களே நல்லா பாடி ஆடக்கூடிய நிலையில இந்த விழாக்களில அப்ப கூட பெருமானுடைய பெருமா பெருமையை தான் மொழிஞ்சு பாடுவாங்களாம். ஆக இன்பத்து இன்பத்தில் திளையாது, சிற்றின்பத்தில் திளையாது, பேரின்பத்திலேயே இருவரும் நிகழ்ந்து பாட அருள் பாடல்களை பாடுவார்கள். பின்னிய தாழ் சடையார் பிதற்றும் பேதையராம் சமன் சாக்கியர்கள். அவங்க என்ன இல்லறத்துல இருக்கவங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா சடை போட்டிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சைனால எல்லாம் பாத்தீங்கன்னா சடை போட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த புத்த பக்ஷிகள்லாம். அதான் சொல்றாரு, பின்னி இருப்பாங்க, சடை போட்டிருப்பாங்களாம். பிதற்றும் பேதையராம் சமன் சாக்கியர்கள் தன்னியலும் உரை. அவங்க தன்னை பத்தியா புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற உரையிலப்பா அது தலையாணி உரை, அதை விட்டுடுங்க. கொள்ள கில்லா சைவரிடம் யாருமே கேட்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட கில்லாடிங்க வாழக்கூடிய இந்த சிவம், சிவமே பரம்னு தெளிஞ்சவங்க வாழக்கூடிய இந்த இடம் இந்த ஆவூர் பசுபதீச்சரம். தளவு ஏறு சோலை, தளவுனா முல்லை கொடிகள் நிறைந்த சோலை. துண்ணிய மாதரும் மைந்தரும் தாமும், அந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண் வரும் பெண்களும் என்ன பண்ணுவாங்கன்னா சுனை இடை மூழ்கி அங்க வரக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் இருவருமா குளித்து தொடர்ந்த சிந்தை பண்ணியல் பண்ணிய பாடல் பயிலும் ஆவூர் பசுபதீச்சரமே. அப்ப கூட இந்த சிற்றின்பத்திலே சேராது பெருமான் மேலேயே அன்பா இருவரும் வந்து நல்லா குளித்து பெருமான் மேலே அன்பாக பாடக்கூடிய அற்புதத்தை பார்த்திருக்கார் சம்பந்த பெருமான். இந்த பதிகத்துலதான் அடியார்கள் எப்படிலாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கார் நிறைய. பதினோராவது பாடல். என் திசையாரும் வணங்கி ஏத்தும் எம் பெருமானை. இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, பேரண்டத்திலையும் இறைவனை ஏத்தி வழிபடுறாங்க. எழில்கொள் ஆவூர் பண்டு உரியார், அதே பல அடியார்களை தன்னகத்தே உடைய பெருமான். அழகு நிறைந்த இந்த ஆவூரிலே சில தொண்டர்கள் போற்றும் உரியார். சில தொண்டர்னா எப்போதும் அன்பர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் பேராவது வந்து வழிபாடு பண்ணிட்டே இருப்பாங்க. பசுபதீச்சரத்து ஆதி தன்மேல், பசுன உயிர், பதினா தலைவன். இந்த உயிர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய பெருமான் ஈசன், அவன் இருக்கக்கூடிய ஆதி நாயகன் இந்த கோவிலிலே கண்டல்கள் மிண்டிய காணல் காளி.
இந்த பெருமான் மேல பாடினவர் யாரு தெரியுமா? தாழை, நல்லா எங்க பார்த்தாலும் தாழை மரங்கள் இருக்கக்கூடிய கடற்கரை சேர்ந்த காணல், கடற்கரை சூழ்ந்த சீர்காழி, அதன் காளி கவுணியன் ஞான சம்பந்தன் சொன்ன, அப்படிப்பட்ட கவுனிய மரபில் தோன்றிய ஞான சம்பந்தன் சொன்ன கொண்டு இனிதா இசை பாடி ஆடி கூடும் அவர். அப்படி சும்மாலாம் இப்படிலாம் பேசிட்டு போகக்கூடாது. நல்லா பாடி ஆடி ஆனந்தமா இந்த பதியத்தை படிக்கிறவங்க அவர் உடையார்கள் வானே வானில் உளார். பெருமான் திருவடியே அவன் கிடைக்கும் சொல்லி பதிகத்தை நிறைவு செய்யறாங்க ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.